السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنك لعلى خلق عظيم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم في حديث الشريف: إنما بعثت لأتمم مكارم الأخلاق، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாவதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கை அடிபடாமல் அப்படியே வாழ்ந்து காட்டிய உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஹத்தாபுகள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் என அத்தனை நல்லடியார்கள் மீதும் உண்டாவதாக. குறிப்பாக இந்த ஜும்ஆவில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. ஆமீன். நாம் இன்ற வாரம் அமர்ந்திருக்கக்கூடிய ரபீஉல் அவ்வலினுடைய மாதம். இந்த மாதத்தில் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வருகை தந்தார்கள். உலகத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதயமானார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிறப்புகளை பற்றியும் அவர்களுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை உண்டான வாழ்க்கை தொடரை ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய முதல் வாரத்திலிருந்து தொடர் பயானாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிறப்பை பற்றி பேசினோம். இரண்டாவதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் வைக்க வேண்டிய நேசம், அவர்கள் நாம் பிரியம் கொள்ள வேண்டும் என்பதனை பற்றி பேசினோம். அடுத்த கட்டமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து இறந்து மறைந்தார்கள் அல்லவா, அவர்களுடைய அந்த மரணம், அவர்களுடைய அந்த மறைவு நமக்கு சொல்லக்கூடிய பாடத்தை பற்றி சென்ற வாரம் பேசியிருந்தோம். அதே வரிசையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசிக்கொண்டே செல்லலாம். வெறுமனே ரபியுல் அவ்வலினுடைய மாதம் மட்டும் பேச வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. மாறாக வருடம் முழுவதும், ஏன் நம்முடைய ஆயுள் முழுவதும் பேசினாலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிறப்பை அல்லாஹு தாலா அவர்களுக்கு அருளிய அந்த அருளை நம்மால் பேசி முடிக்க முடியாது. அந்த வரிசையில் நாம் பார்க்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்த நற்குணம், அவர்களுக்கு அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் அனுப்புகின்ற பொழுது ஒரு நற்குணத்தை பரிபூரணப்படுத்தி பூரணமாக்கி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலா உலகத்திற்கு நபியாக அனுப்பினார்.
பொதுவாக அல்லாஹு தஆலா ஒருவரை நபியாக அனுப்ப வேண்டும் என்று சொன்னால், அனுப்ப வேண்டும் என்று முடிவு செய்தார் என்று சொன்னால், அவர்களை சிறு வயது முதல் அவர்களை பாவத்தை விட்டு பாதுகாத்து ஒரு நல்ல மனிதராக, நற்குணமுடையவராக, தீய செயல்களை தம்முடைய வாழ்நாள் முழுவதும் தவிர்ந்து வாழக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா சிறு வயது முதல் அவர்கள் மரணிக்கின்றவரை அவர்களை ஆக்கி வைப்பார். இப்படிதான் அல்லாஹு தஆலா ஒரு மனிதரை நபியாக தேர்ந்தெடுப்பான். நபிமார்கள் எல்லாம் மனிதர்கள் தான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் நம்மை போன்ற மனிதர்கள் கிடையாது. நம்மால் பாவம் செய்ய முடியும், பாவம் செய்து அதன் மூலமாக நாம் தௌபா செய்கின்றோம். அதே போன்று நபிமார்கள் பாவத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்கள். அவர்களே நினைத்தாலும் கூட அவர்களால் பாவம் செய்ய முடியாது. அவர்களுக்கு அது போன்ற நினைப்பையும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்த மாட்டார். சிறு வயது முதல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா பாவத்தை விட்டு பாதுகாத்தவராக, ஒரு நற்குணம் உள்ளவராக அல்லாஹ் தஆலா அவரை அனுப்பினான் உலகத்தை. அந்த வரிசையில் நாம் பார்க்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் உதயமாகிறார்கள். தம்முடைய தந்தை பிறப்பதற்கு முன்பே இறந்து விடுகின்றார்கள். ஆறாவது வயதில் தன்னுடைய தாயார் ஆமினா அவர்களும் இறந்து விடுகின்றார்கள். அடுத்ததாக சிறிய தந்தை, பாட்டனார் என்று மாறி மாறி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளருகின்றார்கள். இறுதியாக அபு தாலிப் அவர்களிடம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளருகின்றார்கள். சிறு வயது முதல் அவர்கள் அல்லாஹு தஆலா பெற்றோர்கள் இல்லாமல் நம்முடைய உறவினர்கள் மூலமாக அல்லாஹு தஆலா வளர்த்தெடுத்தார். சிறு வயது முதல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலா பாதுகாத்தார். பல்வேறு சம்பவங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சிறப்பை பற்றி ஹதீஸ் கிதாபுகளிலே நமக்கு குறிப்புகளாக கிடைக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிற்காலத்தில் அல்லாஹு தஆலா குர்ஆன் கொடுக்கப்படும் போவதை அல்லாஹு தஆலா சிறு வயதில் அவர்களுக்கு அறிவித்தார். குர்ஆனை பரிசுத்தமான ஒரு வேதம் தன்னுடைய உள்ளத்தில் தாங்க வேண்டும் என்று சொன்னால் அந்த உள்ளம், அந்த இதயம் சாதாரண இதயமாக இருக்கக்கூடாது, ஒரு பரிசுத்த இதயமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறு வயதிலே open heart open heart surgery அல்லாஹு தஆலா செய்கின்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலீமா அவர்களுடைய வீட்டிலே பால் அருந்துகின்றார்கள். சிறுபிள்ளை அவர்களுடைய வீட்டில் தான் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை அவர்கள் வீட்டிலே வளருகின்றார்கள். வளருகின்ற பொழுது சிறு பிள்ளைகளோடு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளையாடி கொண்டிருக்கின்ற பொழுது மலக்குமார்கள் வருகை தருகின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து செல்லுகின்றார்கள். அழைத்து செ- அழைத்து சென்று அவர்களுடைய இதயத்தை பிளந்து, நெஞ்சை பிளந்து அவர்களுடைய இதயத்தை வெளியில் எடுத்து ஜம்ஜம் தண்ணீரை ஜம்ஜம் தண்ணீரை ஊற்றி அதனை கழுவினார்கள். இந்த சம்பவத்தை அங்கிருந்த சிறு பிள்ளைகள் எல்லாம் பார்க்கின்றார்கள். பார்த்துவிட்டு ஓடி கொண்டு ஹலிமா அவர்களிடம் சொல்லுகின்றார்கள், ரெண்டு நபர்கள் வந்தார், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முஹம்மது என்று சொல்லப்படக்கூடிய அந்த குழந்தையினுடைய இதயத்தை பிளந்தார்கள். பிளந்து உள்ளந்து ஹார்ட்டை எடுத்து அதுல ஜம்ஜம் தண்ணீரை ஊற்றி கழுவினார்கள் என்று மழலை பாஷையில் அவர்களுக்கு புரியாதது போன்று முஹம்மதை யாரோ ஒருவர் கடத்தி கொண்டு செல்லுகின்றார் என்று கூறுகின்ற பொழுது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்ப்பதற்காக ஹலிமா அவர்கள் ஓடி வருகின்றார்கள். நெஞ்சிலே எப்படி சர்ஜரி செய்துவிட்ட பிறகு தையலுடைய அடையாளம் இருக்குமோ அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த நெஞ்சிலே அந்த தையல் இருந்தது. சிறு வயதில் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு குர்ஆனை கொடுக்க போகின்றார். குர்ஆனை தாங்கக்கூடிய அந்த உள்ளம் எப்படி இருக்க வேண்டும், பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும் என்பதற்காக மலக்குமார்களை வைத்து அல்லாஹு தஆலா ஓபன் ஹார்ட் சர்ஜரி செய்கின்றார். இந்த கிதாப், இந்த குறிப்புகள் எல்லாம் தெளிவாக நம்ம ஹதீஸ் கிதாபுகளில் கிடைக்கிறது. எந்த ஒரு பொய்யான விஷயம் கிடையாது. உண்மையாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நடந்தது. குர்ஆனை தாங்கக்கூடிய உள்ளமாக அல்லாஹு தஆலா அவர்களை சிறு வயதில் ஆக்கினான். குர்ஆனை அல்லாஹு தஆலா பிற்காலத்தில் கொடுத்தான். வஹி அவர்கள் மீது இறங்குகின்ற பொழுது அவர்களுக்கு பல்வேறு விதமான உடல் கோளாறுகள் ஏற்பட்டது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்பேற்பட்ட ஒரு பரிசுத்த மனிதராக அல்லாஹு தாலா சிறு வயதிலிருந்து ஒரு நபியை அல்லாஹு தாலா வளர்த்தெடுப்பார். இதுதான் நபிமார்களுக்கான வரையறை. நபிமார்களால் பாவங்களே செய்ய முடியாது. அந்த வரிசையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், பொதுவாக உலகத்திற்கு நபிமார்கள் அனுப்பப்படுவதற்கான நோக்கத்தை, காரணத்தை நாம் பின்புலத்தில் இருந்து பார்த்தோம் என்று சொன்னால், பொதுவாக நபிமார்கள் உலகத்தில் அனுப்பப்படுவதற்கான முக்கிய காரணம், மனிதர்கள் எப்பொழுதெல்லாம் வழி தவறுவார்களோ, எப்பொழுதெல்லாம் அல்லாஹு தாலாவுடைய வழியை விட்டு, அல்லாஹு தாலாவுடைய வழிபாட்டை விட்டு நேர்கோட்டிற்கு எதிராக செல்வார்களோ, அப்பொழுது அல்லாஹு தாலா அவர்களை சரி செய்வதற்காக, நேர்வழி காட்டுவதற்காக, ஓரிரை கொள்கை நிலைநாட்டுவதற்காக, ஏகத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக நபிமார்கள் அல்லாஹு தாலா அனுப்புவார். அந்த வரிசையில் தான் ஒவ்வொரு நபிமார்களும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அப்படித்தான் வந்தார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஒட்டுமொத்த நபிமார்களுடைய நோக்கத்தை, வருகையினுடைய நோக்கத்தை நாம் பின்புலத்திலிருந்து பார்த்தோம் என்று சொன்னால், உலகத்தார்கள் எப்பொழுது உண்மையை தவற விட்டு வழிகேட்டில் செல்வார்களோ அப்பொழுது அவர்களை சரியான வழியில், நேரான வழியில் செலுத்துவதற்காக, காட்டுவதற்காக நபிமார்களை அனுப்புவார். அந்த வரிசையில் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்கள் சரியான வாழ்க்கை வாழ வேண்டும், இறைவன் கற்றுக் கொடுத்த சஹியான இறைவனுக்கு பிடித்த அந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலகத்திற்கு அனுப்பினார். அவருடைய வாழ்நாள் முழுவதும் நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், அவருடைய வாழ்நாள் முழுவதும் நமக்கான படிப்பினை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பேசுகின்றான். இன்னக லஅலா குலுகின் அதீம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் உயர்ந்த நற்குண நற்குணமுடையவர் என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றார். உயர்ந்த நற்குணமுடையவர். அனைத்து நற்குணம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்தது. அதைத் தொடர்ந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஸ் மூலமாக கூறுகின்ற பொழுது இப்படி கூறுவார்கள், இன்னமா புஇஸ்து லியுத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக். நான் இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், நற்குணங்களை பரிபூரணப்படுத்துவதற்காக, பூரணப்படுத்தி வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் அனுப்பினார் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகின்றார்கள். ஹதீசுகளிலே நமக்கு இது கிடைக்கின்றது. ஆக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிறப்பு முதல் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறையும் வரை தம்முடைய வாழ்நாள் முழுவதும் இந்த உம்மத்திற்கான பாடம்.
இன்னொரு இடத்தில் அல்லாஹு தாலா பேசுகின்றான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. நிச்சயமாக திட்டமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி, ஒரு அழகிய ரோல் மாடல் இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். இன்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும், நம்முடைய ரோல் மாடலாக, நம்முடைய முன்மாதிரியாக நடிகர்களையும் அரசியல்வாதிகளையும் நாம் ஆக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ஒட்டுமொத்த உம்மத்திற்கான ரோல் மாடல், முன்மாதிரி என்று அல்லாஹு தாலா குர்ஆன் மூலமாக பேசுகின்றான். அவர்களுடைய ஒவ்வொரு அசைவும் இந்த உம்மத்திற்கான பாடம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏறத்தாழ அவருடைய வாழ்க்கை ஏகப்பட்ட நற்குணங்கள் இருந்தது. அந்த அனைத்து நற்குணத்தை நாம் பேசினோம் என்று சொன்னால் நேரம் போதாது. நேர சுருக்கத்தை கருதி குறிப்பிட்ட சில நற்குணங்களை மட்டும் பேசி செல்லலாம் என்று இருக்கின்றோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்த ஒரு மிகப்பெரிய நற்குணம் என்று சொன்னால், எப்பொழுதும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமானத்தை பேணுவார்கள். அமானத் என்று சொன்னால் நம்பிக்கையோடு கொடுக்கப்பட்ட பொருளோ அல்லது பொறுப்போ, ஒருவருக்கு நம்பிக்கையோடு நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி கொடுக்கப்பட்ட பொறுப்பு அல்லது அவரிடம் நம்பி கொடுக்கப்பட்ட பொருள், இதை பத்திரமாக அவர் கேட்கின்ற பொழுது எப்படி கொடுத்தார்களோ அதே போன்று கொடுக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்தது ஒரு மிகப்பெரிய நற்குணம். அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அமானத்தை பேணக்கூடியவராக, அமானிதமான பொருளை பாதுகாக்கக்கூடிய நம்பிக்கையாளர் என்று அல்லாஹு தஆலா அவருக்கு பெயர் வைக்கின்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது வயதில் அவர்களுக்கு நபி பட்டம் கொடுக்கப்பட்டது. நபி பட்டம் கொடுப்ப கொடுக்கப்படுவதற்கு முன்பே அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அன்றிருந்த அரபியர்கள் மூலம் பெயர் வைக்கின்றான். அல் அமீன் அஸ் சாதிக் என்று பெயர் வைக்கின்றார். அல் அமீன் என்று சொன்னால் அமானத்தை பாதுகாக்கக்கூடிய நபர். அவர்களிடம் அன்றிருந்த அரபுகள் எல்லாம் பொருட்கள் கொடுத்து வைப்பார்கள். எப்படி கொடுத்து வைத்தார்களோ அவர்கள் கேட்கின்ற பொழுது அப்படியே அவர்கள் திரும்பியும் கொடுப்பார்கள். அதே போன்ற அமானத் என்று சொன்னால் பொருட்கள் மட்டும் என்று பொருள் கொள்ள முடியாது. அதே போன்று நம்பிக்கையோடு நம்பகத்தன்மையோடு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளும் அமானத்தாக தான் கருதப்படும். பிள்ளைகள், நம்முடைய தந்தை பிள்ளைகளுக்கு அமானத்தானதாக கொடுக்கப்பட்டது. நம்முடைய நமக்கு கொடுக்கப்பட்ட பணங்களும் அல்லாஹு தாலா அமானத்தாக தான் கொடுத்தார். நம்முடைய இந்த உடல் அமானத்தாக அல்லாஹு தாலா கொடுத்தது. நாளை மறுமையில் எப்படி கொடுத்தானோ அதே போன்று ஒவ்வொரு உறுப்புகளும் அல்லாஹு தாலா இடத்தில் பேசும். சூரா யாசின் அல்லாஹு தாலா கூறுகின்றான், அல்யௌம நக்திமு, அன்றைய நாள் உங்களுடைய வாய்களில் நாம் முத்திரை அடிப்போம். வாய்கள் பேசாது, ஏனைய உறுப்புகள் அனைத்தும் பேசும். கை பேசும், என்ன தவறு செய்ததோ என்ன நன்மை செய்ததோ. கால் பேசும், என்ன நன்மை செய்தது என்ன தீமை செய்தது, அனைத்து உறுப்புகளும் பேசும். அல்லாஹு தாலா வாய்க்கு முத்திரையிட்டு விடுவான் என்று யாசின் சூறாக்களில் அல்லாஹு தாலா பேசி காட்டுகின்றான். ஆக நமக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த பொறுப்புகளும் அந்த பொருட்களையும் சரியான முறையில் நாம் பாதுகாக்க வேண்டும். அரபியர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த பொருட்களை கொடுத்து வைப்பார்கள். அப்படியே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாத்து அந்த பொருட்களை எப்படி கேட்கின்றார்களோ அதே போன்று கொடுப்பார்கள். அதே போன்றுதான் மக்காவினுடைய அந்த ஹிஜ்ரத் சம்பவத்திற்கு பிறகாக பிறகாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி அவர்களுடைய பொருட்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் கொடுத்தார்கள் என்று கிதாபுகளில் நமக்கு குறிப்புகள் கிடைக்கின்றது. இந்த அமானத்தை பாதுகாக்கக்கூடிய, பொறுப்பை நிறைவேற்றக்கூடிய அந்த நற்குணம் இன்றைய சமூகத்தில் அடிமட்டமாக மிகவும் குறைந்து கொண்டே செல்லுகின்றது. அரசியல்வாதியாக இருக்கட்டும், அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த பொறுப்பு, மக்களெல்லாம் பிரதிநிதிகளாக இருந்து ஓட்டு போட்டு அவரை ஜெயிக்க வைக்கின்றார்கள். காரணம், இவர் நமக்கு நல்லது செய்வார் என்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர், பொறுப்பு கொடுக்கப்பட்ட நபர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். வெறுமனே அரசியல் மட்டும் கிடையாது, பெற்றோராக இருந்தாலும் சரி, கணவராக இருந்தாலும் சரி, குடும்ப தலைவராக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பொறுப்புகள் இருக்கின்றது. அந்த பொறுப்புகளை அமானிதமாக அல்லாஹு தாலா நாளை விசாரிப்பான் என்ற ஒரு கவலையோடு, ஒரு பயத்தோடு, ஒரு அச்சத்தோடு நாம் நிறைவு செய்ய வேண்டும், நிவர்த்தி செய்ய வேண்டும். அடுத்ததாக நாம் பார்க்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய நற்குணம், எப்பொழுதும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையை பேசுவார்கள். உண்மையை தவிர்த்து அவர்கள் தம்முடைய வாழ்நாளில் ஒருபோதும் நகைச்சுவைக்காக கூட, விளையாட்டுக்காக கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் பேசியதே கிடையாது. இன்று நாம் நம்முடைய வாழ்க்கையை யோசித்து பார்க்க வேண்டும். விளையாட்டுக்காக அல்லது வேண்டுமென்றே ஒரு தவறை மறைக்க வேண்டும், எப்படியெல்லாம் பொய் சொல்லுகின்றோம். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனில் அல்லாஹு தாலா பேசுகின்றார். குர்ஆனில் அல்லாஹு தாலா பேசுகின்றார், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ், ஓ ஈமான் கொண்ட அடியார்களே, அல்லாஹு தாலாவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வகூனு மஅஸ் சாதிகீன், உண்மை பேசக்கூடிய உண்மையாளர்களோடு நீங்கள் ஆகிவிடுங்கள் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றார். இந்த கருத்து என்னவென்று சொன்னால், எப்பொழுதும் உண்மை பேசக்கூடியவர்களோடு நாம் தொடர்பில் இருக்க வேண்டும். நாமும் உண்மையை பேச வேண்டும். உண்மை பேசக்கூடிய நபரோடு தான் நம்முடைய தொடர்புகளை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் இன்று நாம் யோசித்து பார்க்கின்றோம், சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் போய் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது கற்றுத்தரவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பொய்யை குறித்து நிறைய சம்பவம் கிதாபுகளில் நமக்கு கிடைக்கின்றது. ஒருவன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்கின்ற பொழுது, யா ரசூலுல்லாஹ், நான் வந்து பெரிய பெரிய தப்பெல்லாம் செய்யறேன், திருட்டு செய்யறேன், விபச்சாரம் செய்யறேன், எல்லா பெரிய பெரிய தப்பு செய்யறேன், உங்களுக்காக நான் இதுல ஏதாவது ஒரு தப்பை நான் விட்டுருவா அப்படின்னு கேட்கின்றார். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபரை அழைத்து, பொய் பேசக்கூடிய அந்த தன்மையை மட்டும் நீ விட்டுவிடு அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றார்கள். அதே போன்று அந்த நபர் அடுத்த நாள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம் கேட்பார்களே, விபச்சாரம் செய்யக்கூடிய நபர், திருடக்கூடிய நபர், மது அருந்தக்கூடிய நபர் எல்லாம் அவர்தான். அவரிடத்தில் எல்லா கெட்ட பழக்கமும் இருந்தது, பொய் பேசக்கூடிய அந்த கெட்ட பழக்கமும் இருந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வேண்டியது என்னவென்று சொன்னால், பொய் பேசுவதை மட்டும் நீ தவிர்த்து விடு என்று அவர்களிடம் கேட்டார்கள். அப்பொழுது ஒரு தவறை செய்ய முனைப்படுகின்ற பொழுது அவனுடைய மனம் வருந்துகிறது, உறுத்துகிறது. இன்று நான் குடித்து விட்டேன் என்று சொன்னால் நாளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடம் கேட்பார்கள், நேற்று நீ மது அருந்தினாயா, குடித்தாயா என்று கேட்கின்ற பொழுது நான் குடிக்கல என்று பொய் சொல்ல முடியாது.
என்று அவருடைய மனம் வருந்தியதன் காரணமாக அனைத்து பாவத்தையும் விட்டார்கள். பொய் அனைத்து பாவத்திற்கு வழிவகுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. ஒரு பொய் ஒரு பொய்யை மறைப்பதற்காக பல்வேறு பொய், அல்லாஹ் தாலா பாதுகாக்க வேண்டும். இந்த பொய் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தீய குணம் இன்றைய சமூகத்தில் பொதுவாக மனிதர்கள் அனைவரிடத்திலும் இது சர்வ சாதாரணமாக ஒரு பிறவி குணமாக, இயற்கை குணமாக மாறிவிட்டது என்பது மிகப்பெரிய சோகம். அல்லாஹ் தாலா பாதுகாக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை நமக்கு கற்றுத்தரவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்ற பொழுது அலைக்கும் பிஸ்ஸிதுக் என்று கூறுவார்கள். எப்பொழுதும் உண்மையை பேசுங்கள். ஃபஇன்ன சிதுக யஹ்தி இலல் ஜன்னா இலல் பிர் ஃபஇன்ன சிதுக யஹ்தி இலல் பிர். உண்மை எப்பொழுதும் நல்லதின் பக்கம் வழிகாட்டும். வஇன்னல் வஇன்னல் பிர்ர யஹ்தி இலல் ஜன்னா. அதே போன்று நன்மை, நல்ல காரியங்கள் எப்பொழுதும் சொர்க்கத்தின் பக்கம் தான் வழிகாட்டும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் தஆலா நம்முடைய உம்மத்தை பாதுகாக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் பொய் சொல்வதை விளையாட்டுக்காக கூட, நகைச்சுவைக்காக கூட நாம் பொய் சொல்லக்கூடாது. அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். அடுத்தபடியாக நாம் பார்க்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பேற்பட்ட பாவியாக இருந்தாலும், எப்பேற்பட்ட நபர் அவருக்கு தவறு இழைத்திருந்தாலும் அவர்கள் அந்த நபரை, அந்த மனிதரை மன்னிக்கக்கூடிய நபராக எப்பொழுதும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். வாழ்நாள் முழுவதும் ஒருவர் நமக்கு ஏதேனும் ஒரு தவறு செய்து விட்டார் என்று சொன்னால் அதை மன்னித்து பழகக்கூடிய ஒரு குணம் நம் ஒவ்வொருவரிடமும் வர வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது இப்படி கூறுவார்கள் ஹதீஸிலே, இர்ஹமு துர்ஹமு, நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், மேலே இருக்கின்றவன் உங்களுக்கு இரக்கம் காட்டுவான். வகுஃபிரு யக்ஃபிருல்லாஹு லக்கும், அதே போன்று மன்னித்து பழகுங்கள், மேலே இருக்கக்கூடிய இறைவன் உங்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்குவான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்ற பொழுது இப்படி கூறுவான், வல் காலிமீனல் கைல வல் காலிமீனல் கைல், கோபத்தை அடக்கக்கூடியவர்களும், வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்களை மன்னிக்கக்கூடிய நபர்களும் அல்லாஹ் தஆலா அவருடைய அந்தஸ்தை உயர்த்தி விடுவான் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பேசுகின்றார். ஆனால் நாம் ஒரு சின்ன சின்ன தவறு யாரேனும் ஏதேனும் செய்து விட்டார் என்று சொன்னால் காலம் காலமாக பகை வைத்து அவரை பழி வாங்க வேண்டும் என்று என்னென்னவெல்லாம் செய்கின்றோம். அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். ஒரு சின்ன தவறு, பெரிய தவறெல்லாம் கிடையாது, சின்ன தவறு. இந்த சின்ன தவறுக்கு நாம் பழி வாங்க வேண்டும் என்று எப்படியெல்லாம் துடித்துக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் மன்னித்து பழகுங்கள் என்றுதான் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்களே தவிர, இஸ்லாத்தில் பழி வாங்குவதற்கான அனுமதி இருந்தாலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஃபு செய்வதை மன்னித்தலைதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள் என்பது எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. அடுத்ததாக நாம் பார்க்கின்ற போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் உறவை பேணி வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். எப்பொழுதும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு வயதில் இருக்கின்ற பொழுது தம்முடைய சச்சாக்கள் சச்சாமார்களோடும் தம்முடைய பாட்டனாரோடும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறவை பேணக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள். சஹாபாக்களும் அதைத்தான் பின்பற்றினார்கள். ஆனால் நாம் இன்று யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம், உறவுகளோடு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு ஏற்படுகின்றது.
ஏதேனும் ஒரு சின்ன தவறு செய்து விட்டார், காலம் காலமாக பேசாமல், எத்தனையோ வருட வருடமாக பேசாமல் இருக்கின்றோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கற்றுத்தரவில்லை. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறுகின்ற பொழுது ஆயத்தில் அல்லாஹு தஆலா பேசுகின்றான், வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி அர்ஹாம். அல்லாஹு தஆலா பேசுகின்றான், அல்லாஹு தஆலாவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், அதே போன்று உறவை பேணி வாழக்கூடிய விஷயங்கள் நீங்கள் உறவினர்களை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே பேசுகின்றான். உறவை பேணி வாழக்கூடிய இன்றைய விஷயத்தில் நாம் சிந்திக்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். எத்தனை நபர்கள் நம்முடைய உறவோடு நம்முடைய உறவினர்களோடு உறவாடி கொண்டிருக்கின்றோம். மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது ஹதீஸில் எப்படி கூறுவார்கள், மன் அஹப்ப அன் யப்சுத ஃபீ ரிஸ்கிஹி, யார் தன்னுடைய ரிஸ்க் விசாலப்பட வேண்டும், விரிவாக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாரோ, வயுன்ஸஅ லஹு ஃபீ அஸ்ரிஹி, அவருடைய ஆயுள் நீட்டப்பட வேண்டும் என்று யார் ஆசைப்படுகின்றாரோ, ஃபல்யஸில் ரஹிமஹு, அவர் தம்முடைய உறவினர்களோடு உறவாடிக் கொள்ளட்டும், சேர்ந்து கொள்ளட்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகின்றார்கள். அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உச்சகட்டமாக எச்சரிக்கை செய்யக்கூடிய இன்னொரு வார்த்தை, லா யத்குலுல் ஜன்னத்தல் காத்தி, எந்த ஒரு நபர் உறவை துண்டித்து வாழ்வாரோ, உறவை பிரித்து வாழ்வாரோ, அப்பேற்பட்ட நபர் சொர்க்கத்தில் நுழைய முடியாது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கின்றார்கள். நாம் எல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். நம்முடைய உறவினர்களோடு எப்பேற்பட்ட மனக்கசப்புகள் இருந்தாலும் சரி, அல்லாஹு தஆலாவுக்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்தாக அதை பின்பற்றி கொண்டு உறவினர்களோடு உறவாடக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா அனைவரும் ஆக்க வேண்டும். அடுத்ததாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஒற்றுமை என்று சொல்லப்படக்கூடிய குணம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் அவர்கள் ஒற்றுமை தான் கற்பித்தார்கள். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே பேசுகின்ற பொழுது வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹு தஆலாவுடைய அந்த கயிற்றை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விட வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா பேசுகின்றார். ஒற்றுமை, நாம் இன்றைய சமூகத்தில் ஒற்றுமை எப்படி இருக்கின்றது என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். உறவினர்களோட நமக்கு ஒற்றுமை கிடையாது. எப்படி நம்முடைய சகோதரர்களோடும் நம்முடைய மாற்று மத சகோதரர்களோடும் நாம் எப்படி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை சிந்திக்க சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பேசுகின்ற பொழுது இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன் என்று பேசுகின்றார். முஃமின்கள் அனைவரும் சகோதரர்கள், ஒருவருக்கொருவர் சகோதரர்கள் என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே பேசுகின்ற பொழுது அல் முஃமினு மினல் முஃமினி கல் புன்யான், ஒரு முஃமின் மற்றொரு முஃமினுக்கு ஒரு கட்டிடத்தை போன்றவர், ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு கட்டிடத்தை போன்றவர். யஷுத்து பஅதுஹு பஅலா, ஒரு கட்டிடத்தை ஒரு செங்கல் எப்படி ஒன்றோடு ஒன்று இணைந்து பற்றி பிடித்துக் கொள்ளுமோ அதே போன்று முஃமின்களாகிய நீங்களும் உங்களுடைய முஃமினான சகோதரர்களோடு எப்படி கட்டிடங்கள் செங்கல் ஒன்றோடு ஒன்று இணக்கி இணைத்துக் கொண்டு இருக்குமோ அதே போன்று உங்களுடைய உறவை நீங்கள் பேணுங்கள் என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மக்காவிலிருந்து மதீனா செல்லுகின்றார்கள். அங்கிருந்த முஹாஜிர் சஹாபாக்களையும் அன்சார் சஹாபாக்களையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றுமையாக ஆக்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்து போர்க்களத்திலும் ஒற்றுமையோடு சஹாபாக்கள் முயற்சி செய்ததன் காரணமாகத்தான் போர்களுடைய வெற்றி சாத்தியமானதில் என்பது எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆக நாம் அனைவரும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்பித்த இந்த ஒற்றுமை என்று சொல்லப்படக்கூடிய நற்குணத்தை நம்முடைய வாழ்வியல் குணமாக நாம் மாற்றணும் என்று சொன்னால், நமக்கு ஏற்படக்கூடிய நமக்கு ஏற்படக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒற்றுமையோடு கையாண்டும் என்று சொன்னால் அல்லாஹு தாலாவுடைய உதவி அதில் இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. கூறப்பட்ட அனைத்து நாயகத்தினுடைய நற்குணத்தை அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்வியல் குணமாக ஆக்குவதற்கு கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.